நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையின் இன்றைய காணொளியில் நாம் பேச இருப்பது karur துயர சம்பவம் குறித்து தான் பேச இருக்கின்றோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி உலகையே உலுக்கிய, ஒவ்வொரு இதயத்தையும் நொறுக்கிய அந்த கொடுமையான துயர சம்பவம் நடந்தது. இத்தனை நாட்களாக நமது மேடையில் karur துயரம் குறித்து நாம் எந்த காணொளியையும் பதிவிடவில்லை. அதற்கு காரணம், நடந்த சம்பவம் என்பது நடக்கவே கூடாத ஒரு சம்பவம், யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாத ஒரு கொடும் துயரம். அத்தகைய சம்பவம் நடைபெற்ற பிறகு அது குறித்து பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சிலருடைய கருத்து என்பது விஷமத்தனமாகவும் இருந்தது. சிலருடைய கருத்து என்பது நியாயமான சந்தேகங்களை எழுப்பியது. அரசு தரப்பில் சில விளக்கங்களையும் கொடுத்தார்கள். இப்படி பல தரப்பிலிருந்து பல கோணங்களில் கருத்துக்கள் வந்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் நாம் எதையாவது கூறி நம்முடைய கருத்துக்கள் தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு பொறுப்புணர்வில்தான் நாம் எதுவும் பேசாமல் அமைதி காத்தோம். சரி, இத்தனை நாட்களாக பேசவில்லை, இப்பொழுது மட்டும் ஏன் பேச வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். நியாயமான கேள்விதான். நண்பர்களே, இத்தனை நாட்களாக இந்த karur துயரம் குறித்து நமது மேடையில் நாம் பேசாமல் இருந்தாலும் இந்த சம்பவம் குறித்து பல்வேறு தரப்பிலும் என்ன பேசினார்கள், என்ன வாதித்தார்கள், ஊடகங்கள் என்ன வாதித்தது, அரசு சார்பில் என்ன விளக்கம் சொன்னார்கள், அமைச்சர்கள் தரப்பில் என்ன பேசினார்கள் என்பதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் இருந்தோம். சில நேரங்களில் என்னுடைய முகநூலில் அதற்கான பதில்களை பதிவுகளாகவும் நான் பதிவிட்டு வந்தேன். ஆனால் நமது மேடையில் இன்றைக்கு இந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கு காரணம், நேற்று உச்சநீதிமன்றத்தில் இந்த karur சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணைக்கு காரணம் ஒரு ஐந்து மனுக்கள். தவெக அந்த கட்சி சார்பாக ஒரு மனு அவர்கள் தொடுத்திருந்தார்கள். அதுபோல தவெக கட்சியினுடைய இந்த பிரச்சார மேலாண்மை குழு தலைவர் ஆதவ் அர்ஜுனா ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதுபோல தன்னுடைய பதிமூணு வயது மகனை பறிகொடுத்த தந்தை ஒருவர் மனு செய்திருந்தார். இன்னொருவர் மனைவியை பறிகொடுத்தவர் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இன்னொரு வழக்கும் அதில் சம்பந்தப்பட்ட வழக்கு வந்தது. இந்த வழக்குகளை எல்லாம் நேற்று நீதியரசர்கள் மகேஸ்வரி, ஆச்சாரியா இவர்களுடைய அமர்வு முன்பு இந்த விசாரணை வந்தது. அப்பொழுது தமிழக அரசு சார்பிலும் வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதிட்டார்கள். அந்தந்த மனுக்கள் தாக்கல் செய்தார்கள் அல்லவா, அவர்களுடைய சார்பாகவும் அங்கே வழக்கறிஞர்கள் நீதிபதி முன்பு ஆஜராகி தங்களுடைய வாதங்களை எடுத்து வைத்தார்கள். இவையெல்லாம் பெரிய ஒரு நிகழ்வு. ஆகவே எல்லாவற்றையும் குறித்து நாம் விரிவாக விளக்கமாக பேசிவிட முடியாது. இருந்தபோதும் நாம் என்ன கருத்தை இங்கே முன்வைக்க வேண்டும் என்று இந்த காணொலி வெளியிடுகின்றோமோ அந்த கருத்தை முதன்மையாக வைக்க விரும்புகிறேன். இந்த karur சம்பவத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஒருவர் இந்த karur சம்பவம் குறித்து சில கருத்துக்களை வெளிப்படுத்திவிட்டு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடியை அமைத்தார்கள். அது தனது விசாரணையை தொடங்கி செய்து வருகிறது. அதற்கு முன்பாகவே தமிழக அரசு ஒரு நபர் ஆணையத்தை அமைத்திருக்கிறது. அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் அந்த ஆணையமும் தனது பணியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த விசாரணை அமைப்புகள் விசாரணை செய்யட்டும், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. மாற்று கருத்து உடையவர்கள் நீதிமன்றத்தில் நாடி இருக்கிறார்கள், அது குறித்து நீதிமன்றம் முடிவெடுக்கட்டும். இங்கே நமது கருத்து என்னவென்றால், இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த விசாரணை என்பது நடைபெற்றதே தவறு என்பதாக நேற்று உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இந்த karur என்பது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு உட்பட்டது. அந்த டெரிட்டரி அது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு உட்பட்டது. ஆகவே இந்த வழக்கை எந்த அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்து விசாரித்தது, எந்த அடிப்படையில் அவர்கள் எஸ்ஐடி அமைத்தார்கள் என்ற கேள்வியை பிரதானமாக எழுப்பியிருக்கிறது. இப்பொழுது இவர்கள் விசாரித்ததே வரம்பு மீறியது என்கின்ற ரீதியில் உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவித்த பொழுது நாம் என்ன கேட்க தோன்றுகிறது என்றால், அன்று அந்த நீதியரசர் தவெக உடைய தலைவர் விஜய் குறித்தும் அவர்களுடைய நடவடிக்கைகள் குறித்தும் அவர்களுடைய தலைமை பண்பு குறித்தும் அவர் பல கருத்துக்களை வெளியிட்டார் அல்லவா? அந்த கருத்து எவ்வளவு வேக வேகமாக அனைத்து ஊடகங்களாலும் அரசியல் தலைவர்களாலும் மற்றவர்களாலும் சமூக வலைதளங்களாலும் மக்களிடம் எடுத்துச் செல்லப்பட்டது. அந்த கருத்துக்களால் விஜய் அவர்களுக்கும் வளர்ந்து வருகின்ற அவருடைய கட்சிக்கும் எந்த அளவிற்கு பின் பின்னடைவை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்திருக்கும், இவையெல்லாம் நாம் நியாயமாக அறத்தோடு கேள்வியாக எழுப்ப வேண்டியிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த காணொலியை நாம் பதிவு செய்கிறோம் நான் பதிவு செய்கிறோம். நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள்.
சாமானியனுடைய கடைசி புகலிடம் நீதிமன்றம். சாமானியனுக்கும் சர்வ வல்லமை படைத்தவருக்கும் நீதி என்பது ஒன்றுதான், சட்டம் என்பது ஒன்றுதான் என்கின்ற அடிப்படையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கடைசி நம்பிக்கையாக நீதிமன்றம்தான் இருக்கிறது, இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது வரம்பு மீறிய விசாரிப்பு என்கின்ற அடிப்படையில் ஒரு கருத்து வந்த பிறகு அது குறித்து நாம் பேசாமல் இருப்பது அறமாகாது. ஆகவே தான் அதை பேசுகின்றோம். இப்பொழுது நாம் இந்த விஷயத்தில் சொல்ல விரும்புகின்ற கருத்து என்னவென்றால், நீதிமன்றத்தில் தமிழக அரசு தமிழக அரசு கொடுத்த பதில், அதாவது தமிழக அரசு சார்பாக வழக்கறிஞர்கள் கொடுத்த பதில் என்பதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. இவர்கள் கேட்கிறார்கள் நீதிபதிகள், இது எந்த அடிப்படையில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை நடைபெறுகின்ற பொழுது, அதுவும் அமர்வு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்பு விசாரணை நடைபெறும் பொழுது இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி எடுத்தது என்ற கேள்வி கேட்டால் அதற்கு அவர்கள் பதில் நேரடியாக தெரிவிக்காமல் மற்ற விஷயங்களை பதிலாக சொல்கிறார்கள். அதன் பிறகு நீதியரசர் கேட்கிறார், நீங்கள் ஒரே இரவில் பிரேத பரிசோதனை செய்திருக்கின்றீர்களே, அதுவும் ஆரம்பித்து ஒரு நான்கு மணி நேரத்துக்கு உள்ளாக அனைத்து பிரேதங்களுக்கும் பிரேத பரிசோதனை நிறைவு பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் அங்கு இருக்கின்ற கட்டமைப்பு என்ன, எத்தனை டேபிள்கள் போடப்பட்டது, அதற்குண்டான மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்ற அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார்கள். அது குறித்தும் இவர்கள் தெளிவான பதிலை சொல்லவில்லை. அவர்கள் சொன்ன பதில் என்பது வேறு ஒரு நிகழ்வுக்காக அங்கே வந்த மருத்துவ குழுவை நாங்கள் அழைத்து பயன்படுத்தினோம், இரவில் விசாரணை செய்ய மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்தார் என்று ஒரு மழுப்பலான பதிலைத்தான் சொன்னார்களே தவிர நீதிமன்றம் திருப்தி அடைகின்ற வகையில் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்களால் எந்த பதிலையும் சொல்ல முடியவில்லை நேற்று என்பதுதான் உண்மை. இது போக நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஒரு விஜய் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். அதாவது இந்த துயர சம்பவம் நடந்து இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, பாதிக்கப்பட்டவர்களை விஜய் சென்று பார்க்கவே இல்லை என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அதற்கு நீதிமன்றம் சரியான சவுக்கடியாக பதிலடி கொடுத்திருக்கிறது. வழக்கு என்பது சட்டத்துக்கு உட்பட்டு என்ன நடந்தது, எது சரி, விசாரணை சரியா தவறா என்பது குறித்து தானே ஒழிய விஜய் எங்கே சென்றாரா இல்லையா என்பது குறித்து அல்ல. ஆகவே இந்த வழக்கிற்கும் விஜய் பாதிக்கப்பட்டவரை சென்று பார்த்தாரா இல்லையா என்பதற்கும் சம்பந்தம் இல்லை என்று ஓங்கி அந்த வழக்கறிஞர்கள் மண்டையில் உச்சநீதிமன்றம் கொட்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த வாத பிரதிவாதங்களில் முழுமையாக தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் வெட்கி தலைகுனிந்துதான் அங்கே நின்றிருப்பார்கள். காரணம், நீதிமன்றம் எழுப்பிய எந்த கேள்விகளுக்கும் நீதிமன்றத்தை திருப்திப்படுத்துகின்ற அளவில் எந்த பதிலையும் அவர்களால் சொல்ல முடியவில்லை. இறுதியாக காலக்கெடு கொடுத்திருக்கிறது நீதிமன்றம், விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லியிருக்கிறது, தீர்ப்பை ஒத்திவைத்திருக்கிறது. தீர்ப்பு எப்படி வேண்டுமானாலும் வரலாம், அது நாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் பல வழக்குகளில் நீதிமன்றம் விசாரிக்கும் பொழுது ஒரு வகையான தோற்றத்தை கொடுக்கும். ஆனால் இறுதியாக தீர்ப்பு என்பது அரசியல் சூழ்நிலைகள், எது சாத்தியம், சட்டம், இவையெல்லாம் அவர்கள் பார்த்து ஒருவேளை அந்த விசாரணை சென்ற துணிக்கு மாற்றான ஒரு தீர்ப்பு கூட வரலாம். அதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் நேற்று நீதிமன்றம் எழுப்பிய கேள்வி என்பது சாமானியர்கள் ஒவ்வொருவருக்கும், அரசியலில் அறத்தோடு நடந்து கொள்பவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏற்கனவே ஏற்பட்ட அதே கேள்விகளைத்தான் நீதிமன்றமும் எழுப்பியிருக்கிறது. நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகளில் மிக முக்கியமானதாக அவர்கள் எழுப்பியது அந்த விசாரணை விசாரணையே சென்னை உயர்நீதிமன்றம் எந்த அடிப்படையில் எடுத்துக்கொண்டது, சென்னை உயர்நீதிமன்றம் எந்த அடிப்படையில் எஸ்ஐடி அமைத்தது, அதுபோல karur பிரச்சினைக்கு விஜய் சென்றாரா இல்லையா என்பது இங்கே பிரதானம் அல்ல. அதுபோல பிரேத பரிசோதனை என்பது இவ்வளவு குறுகிய காலத்திற்குள் உங்களால் எப்படி நடத்த முடிந்தது, அதற்கான முழு விவரத்தையும் தெரிவிங்கள் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் இறுதி வரை விடாப்புடியாக நீதிமன்றம் கேட்டு உரிய பதிலை பெறும் பொழுது இங்கே உண்மை வெளிச்சத்துக்கு வரும். அப்பொழுது இந்த karur சம்பவத்தில் என்ன நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். நன்றி, வணக்கம்.